ஹாய் மக்களே, ஆடி வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்லான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இதை மொதல் வாரமே நம்ம செஞ்சிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் டிசைட் பண்ணி சாமி கும்பிட்டோம். காலையிலே பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு நிறையா அபிஷேகம், ஏன்னா இன்றைக்கி ஸ்பெஷலுங்கிறனால நிறையா அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறமா அதுக்கு அலங்காரம், சாமியோட அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறம் நிறைய வேலை இருந்துச்சு. ஸோ அதுக்கு வந்து எப்போதுமே நாங்கள் சக்கரை பொங்கல், சுண்டல், வடை இதெல்லாம் செய்வோங்க. அதுக்கு வந்து உளுத்தம்பருப்பும் கருப்பு கொண்ட கடலையும் ஊற வச்சு, கருப்பு கொண்ட கடலையை குக்கரில் வேக வச்சு தனியாக எடுத்துக்கிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், அப்புறம் கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் போட்டு தாளித்து, கொஞ்சம் தேங்காய் போட்டு தாளித்து அதை எடுத்து வச்சாச்சு. பொங்கலுக்கு வந்து தண்ணி சூடானதும் நம்ம பச்சரிசியும் கொஞ்சோண்டு பைத்தம்பருப்பும் அதுவும் சேர்த்து வேக வச்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்ததுக்கப்புறமா அரிசி அந்த உப்பு அரிசி வெந்ததுக்கப்புறம் உப்பு கொஞ்சமாக சேர்த்து 1/2 கிலோ அரிசினா 1/2 கிலோ வெல்லம் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இல்லை கூடவே போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அது நல்லா வெந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதில் நாங்கள் தேங்காய் எப்போதுமே சேர்ப்போம். எங்கள் அம்மா சேர்ப்பாங்க எப்போதுமே. அதே மாதிரி நாங்களும் அதை சேர்த்து செஞ்சால் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு இப்போ 1/2 கிலோ செய்கிறீங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய் போட்டுங்க, இல்லை அதை விட கொஞ்சம் கம்மியாக கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இது நல்லா வெந்ததுக்கப்புறமா ஏலக்காய் தட்டி சேர்த்துட்டு நெய்யில் வந்து முந்திரி பருப்பு வறுத்து அதில் போட்டாச்சுங்க. சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வடைக்கு வந்து ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு மிக்சியில் வந்து பச்சை மிளகாயும் இஞ்சியும் அதில் மிக்சியில் ஒரு நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உளுந்து போட்டு அரைச்சிங்கன்னா குழந்தைங்க வாயில் வந்து அந்த பச்சை மிளகாயெல்லாம் இது படாது. ஸோ அதுக்கப்புறம் அது தனியாக நம்ம வடைக்கு தனியாக எடுத்து அரைச்சி வச்சாச்சு. அதோடு நம்ம எப்போதும் போல் வந்து வெங்காயம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு அரிசி மாவு ஒரு ஸ்பூனு, அப்புறம் கொத்தமல்லி தழை, கொஞ்சோண்டு மிளகு, இதெல்லாம் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாம் சேர்த்து நம்ம வடையும் செஞ்சாச்சு. இதெல்லாம் செஞ்சு எடுத்து வச்சுட்டு ஈவினிங் போல் நம்ம அதுக்கு உண்டான ப்ரிப்பரேஷன் எல்லாமே பண்ணியாச்சுங்க. இது இது இந்த இந்த வேலையை தான், சமையல் வேலை இதெல்லாம் முடித்ததுக்கப்புறமா நம்ம சாமி வேலைக்கு போயாச்சுங்க. அதுக்கு அலங்காரம் பண்ணி அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் காலையிலேருந்தே பிஸி ஆயாச்சு. ஸோ அதோட தொகுப்பு நீங்கள் பாருங்கள். இந்த ஆடி வெள்ளிக்கிழமை நம்மளோட முன்னோர்களுக்கும் நம்மளோட குலதெய்வத்துக்கும் எல்லாத்துக்குமே சேர்த்து தான் இந்த சாமி கும்பிட்றதுங்க. இது எல்லாருமே நல்லா கும்பிட்டா அது நல்லாயிருக்கும். இந்த அபிஷேக தொகுப்பை நீங்கள் இப்போ பாருங்கள்.
ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தகிட்டதோம் தகதகிட்டதோம் திருகுதகிடதிமிகிட்டதோம் ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தகிட்டதோம் தகதகிட்டதோம் திருகுதகிடதிமிகிட்டதோம் ஜகதோம் ததிம் ஜகதோம் ததிம் ஜகதோம் ததிம் ஜகதோம் ததிம் தகதீம் தகணம் தகமதனி தோம் ததோம் தன ததீம் ததீம் ஜனு ததீம் ததீம் தன ததீம் ததீம் ரிசனி சரி சனி சரி சனி சரி சனி சரி சனி தகிட திமித ஜகு ததிமித ஜகு ஜகு ஜகதோம் த ஜகதோம் ததகுதிகு ஜகதோம் த ஜகதோம் ததகுதிகுதானதீம் தரீம் தனதோம் தரான தானதீம் தரீம் தனதோம் தரான ஜகதோம் ஜகதோம் ததகுதிகு ஜகதோம் ஜகதோம் ததகுதிகுதானதீம் தரீம் தனதோம் தரான தானதீம் தரீம் தனதோம் தரான ஜணுதீம் ஜம் தனம் தனம் தும் தஜணுதீம் ஜம் தனம் தனம் தும் தஜணுதீம் தீம் தஜணுதீம் தீம் தஜணுத திமித ஜணுத திமித ஜணு ஜணுதீம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த புடவை இதுதான் சாமி கும்பிட எடுத்தோம். இது வந்து நல்லா கொசுவம் வச்சு அதை மடக்கி இந்த மாதிரி சாமி வைக்கணும். இதுதான் எப்போதும் அம்மா பண்ணுவாங்க. அதே மாதிரி அதுக்கு வந்து அந்த சரடு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சக்கிழங்கு இதெல்லாம் வைப்பாங்க மடியில். இதெல்லாம் வச்சு நம்ம இதுக்கு உண்டான பழம் எல்லா வகையான பழமும் வச்சு அந்த ப்ளவுஸ் பிட்டு, பால், மருதனை, அப்புறம் மஞ்சள் கொஞ்சோண்டு வைப்பாங்க. அப்புறம் இது குத்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு இந்த மாதிரி தான் எப்போதும் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்க எடுத்து கொடுத்தாச்சு வந்தவங்களுக்கும் அம்மாவுக்கும் வந்து பிரசாதம் வச்சாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த பூஜை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி சாமி கும்பிடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.